அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். பத்தொன்பதாவது அதிகாரம் புறம் கூறாமை, நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். அறன்நோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. ஒருவரை பற்றி ஒருத்தருக்கு முதுகுக்கு பின்னாடி இன்னொருத்தர்கிட்டயோ இல்லை அவனுக்கு முதுகுக்கு பின்னாடியோ புறம் கூறி தவறாக பேசுகிறவனை எல்லாம் இந்த உலகம் தூக்கி சுமக்கிறதே, இது மட்டும் அறமா என்று வள்ளுவம் கேட்கிறது. உண்மைதான். பூமிக்கு பாரமாக சில பண்புகள் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. மனிதர்களை நான் கூறவில்லை. சில பண்புகள், தீ பண்புகள் பூமிக்கு பாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பண்புகளை எல்லாம் நாம் களைய வேண்டும். அறப்பண்புகளை, நற்பண்புகளை நம்மிடம் சேர்க்க வேண்டும். ஒரு அடியில சோப்பு நீர் இருக்கு அப்படின்னா அந்த வாளியில நல்ல நீரை திறந்து விடும் பொழுது நன்னீர் நிரப்ப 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 அடியில இருக்கக்கூடிய சோப்பு நீர் வெளியாகும் இல்லையா? அது போல நல்ல பண்புகளை சேர்க்க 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 தன்னை அறியாமல் தன்னிடம் இருக்கக்கூடிய தீ பண்புகளும் விலகிவிடும். நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம்.